இரணைமடுகுளம் இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கமாகும். இரணைமடுகுளம் வடக்கின் வாழ்வாதாரம், கிளிநொச்சி மக்களின் நீரூற்று, தமிழ் மக்களின் பொருளாதார இருப்பு. அந்த வகையில் வடக்கின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக இரணைமடுகுளம் காணப்படுகிறது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்ந்து வந்த கனகராயன் ஆற்று நீரை கடலோடு சென்று கலந்து வீணாகுவதை தடுத்து இரண்டு குன்றுகளை இணைத்து அணைக்கட்டு ஒன்றை அமைத்ததன் மூலம் உருவானதை இரணைமடு நீர்த்தேக்கம். இது இவ்வாறு இருக்க இரணைமடு படுகை என்பது வரலாற்று புகழ்மிக்க தொல்லியல் மையமாகவும் உள்ளது. 300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தை உடைய தொல்பொருள் மையங்கள் இந்த பிரதேசத்தில் காணப்படுவதாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இரணைமடு படுகையில் கனடா பிரித்தானியா அதிகாரியான சேர் ஹென்ரிக் பாட் 1885 அப்போதைய பிரித்தானிய அரச அதிபர் டேக்கிற்கு இரணைமடு நீர்த்தேக்கத்தை அமைக்கும் ஆலோசனையை முன்வைத்தார். 1866 பிரித்தானிய நீர்ப்பாசன பொறியியலாளரும் தொல்பொருள் தேடலாளருமான ஹென்றி வாக்கர் என்பவர் இரணைமடு நீர்த்தேக்கத்துக்கான திட்டத்தை வரைந்தார். அவரின் திட்டத்தில் இரணைமடுவின் கீழ் 20,000 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. 1900ஆம் ஆண்டில் நீர்ப்பாசன பிரித்தானிய பொறியியலாளர் பிரவுன் வரும் வரை இரணைமடு கட்டுமானம் வரைவு மட்டத்திலேயே இருந்தது. பொறியியலாளர் பிரவுன் அப்போதிருந்த கரைச்சி பகுதியில் வாழ்ந்த வெற்றிவேலு என்பவரை சந்தித்து இரணைமடு படுகை காட்டை முழுமையாக ஆராய்ந்தார். இரணைமடு கட்டுமானத்தை மேற்கொள்ள பெரும் மனித சக்தி வேண்டும் என்பதற்காக ஒரு குடியிருப்பை நிறுவும் முயற்சியில் முதலில் பிரவுன் ஈடுபட்டார். இரணைமடு குளத்திலிருந்து கிளிநொச்சி குளத்திற்கு நீரை கொண்டு செல்லும் ட்ரை ஆறு எனும் கால்வாய் மற்றும் குளச்சுற்றாடலில் குடியிருப்பு ஒன்றை உருவாக்கினார். இந்த ட்ரை ஆறு குடியிருப்பு குஞ்சிப்பரந்தன் மக்களை கொண்டே இரணைமடு கட்டுமானம் ஈழத்தமிழரின் முழுமையான வியர்வையால் கட்டப்படத் தொடங்கியது 1902 ஆகும். 1920 19,04,000 ரூபாய் செலவில் இரணைமடு முதல் கட்டமாக முழுமையாக்கப்பட்டது. அப்போது இரணைமடுவின் கொள்ளளவு 44,000 ஏக்கர் அடி, ஆழம் 22 அடி. 1954 இரண்டாம் கட்ட கொள்ளளவு அதிகரிப்பு நடைபெற்றது. அப்போது கொள்ளளவு 82,000 ஏக்கர் அடியாகவும் குளத்தின் நீர்மட்ட ஆழம் 30 அடியாக உயர்த்தப்பட்டது. மூன்றாம் கட்டமாக கொள்ளளவு அதிகரிப்பு 1975 நடைபெற்றது. 1977 முழுமையடைந்த அக்கொள்ளளவு அதிகரிப்பின் போது இரணைமடுவின் கொள்ளளவு 1,65,000 ஏக்கர் அடியாகவும் ஆழம் 34 அடியாகவும் உயர்த்தப்பட்டது. 1977 முடிவடைந்த இந்த பணிக்கு பின் இரணைமடு முழு புனரமைப்புக்கு இதுவரை உட்படுத்தப்படவில்லை.
1977 தான் இப்போதுள்ள வான் கதவுகளை கொண்ட தோற்றத்தை இரணைமடு பெற்றது. 227 சதுர மைல்கள் நீரேந்து பரப்பு கொண்ட இரணைமடுகுளம் கனகராயன் ஆறு, கருமாரி ஆறு என இரு ஆறுகளின் மூலம் நீரை பெறுகிறது. 9 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதன் அணை 2 கிலோமீட்டர் நீளமுடையது. இதன் மூலம் 20,882 ஏக்கர் நிலப்பரப்பு பயன்பெற்றுள்ளது. இடது கரை வலது கரை என இரு வாய்க்கால்களை கொண்ட இரணைமடுவின் வலது கரையில் ஊரியான் குளம் அதன் ஊட்டக்குளமாக உள்ளது. இடது கரையில் ஊட்டக்குளமாக கிளிநொச்சி குளம் அல்லது ட்ரையாறு குளம் உள்ளது. இதிலிருந்துதான் கிளிநொச்சி நகருக்கான குடிநீர் வழங்கல் முன்னர் நடைபெற்றது. இதைவிட திருவையாறு என்ற மேட்டுநீர் பாசன குடியிருப்பு பயிர்ச்செய் நிலங்களுக்கான ஏற்றுப்பாசன பம்பி இடது கரையில் இருக்கிறது. இரணைமடு குளத்திலிருந்து சுமார் 32.5 மைல்கள் நீளமான வாய்க்கால்கள் ஊடாக பாய்ந்து செல்லும் நீர் வடமாகாணத்தின் தானிய களஞ்சியமாக கிளிநொச்சியை வளப்படுத்துகிறது. பொருளாதார தடை போடப்பட்டிருந்த போர்க்காலத்திலும் கூட வடக்கு மக்களின் உயிரை காத்து நின்றது. இரணைமடுகுளம் தந்த நீரினால் விளைந்த உணவினால் மக்கள் 3 வேளையும் பசியை தீர்த்து கொண்டார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதனால் இரணைமடு குள அபிவிருத்தி தொடர்பாக எதிர்காலத்தில் திட்டமிடுகின்ற பொழுது சுயநல நோக்கங்கள் தவிர்க்கப்பட்டு தூர நோக்கும் பொது நோக்கும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகிறது. இரணைமடு மூலமே கிளிநொச்சியில் பெருமளவில் குடியேற்றங்கள் நடந்தன என்பதே வரலாற்று உண்மை.